வணக்கம். உங்களுக்காகவே பிரத்யேகமா நாங்க எடுத்திருக்கிற இந்த தகவல் சுரங்கத்துக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம திருக்குறள் பிளஸ் பிளஸ் அப்படிங்கிற உங்க மூல குறிப்பிலிருந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம கையில இருக்கிறது வந்துட்டு அதிகாரம் 9, விருந்தோம்பல். இதுக்கு கொடுத்திருக்கிற நவீன விளக்கம் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரடியா இருக்கு. விருந்தினர்களை கவனித்துக்கொள், Care your guests. ஆனா இதுக்குள்ள இன்னும் நிறைய இருக்கிற மாதிரி தோணுது இல்லையா? இந்த அதிகாரத்தோட உண்மையான சாரம் என்ன, இன்னைக்கு இது எந்த அளவுக்கு பொருந்தும்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம்.
நிச்சயமா. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, விருந்தோம்பல் வந்துட்டு தமிழ் பண்பாட்டோட ஒரு ஆணி வேர் மாதிரி. யோசிச்சு பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு நூல்ல இதுக்காகவே ஒரு முழு அதிகாரத்தை திருவள்ளுவர் ஒதுக்கி இருக்காருன்னா அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு புரியுது. இது வெறும் சடங்கல்ல, அறத்தோட ஒரு பகுதியா பார்க்கப்பட்டிருக்கு. அந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் மூலம் இதை எப்படி நவீன பார்வையில விளக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம்.
சரி சரி, விருந்தினர்களை கவனித்துக்கொள் அப்படிங்கிறது தொடங்க ஒரு நல்ல புள்ளிதான். ஆனா வள்ளுவர் பார்வையில கவனிப்புனா என்ன? வெறும் சாப்பாடு போடுறது மட்டும்தானா? அந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் மூலம் இதை எப்படி விளக்குது?
ஆமா, இது மிகச்சரியான கேள்வி. அந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, வள்ளுவர் வெறும் பசியாத்துறத மட்டும் சொல்லல. ஒரு குறள் இருக்கு, மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்தெரிந்து நோக்கக் குழையும் விருந்துன்னு. அதாவது அனிச்சம் பூ வந்துட்டு முகர்ந்தாலே வாடிடும். அதுபோல நம்ம முகம் கொஞ்சம் மாறினாலே விருந்தினர் வாடிடுவாங்கன்னு சொல்றாரு. அப்போ கவனிப்புங்கிறது மனப்பூர்வமான வரவேற்புல, அந்த முகமலர்ச்சியில ஆரம்பிக்குதுன்னு இந்த மூலம் சுட்டி காட்டுது. உண்மையா ஒரு அக்கறையோட செய்யணும். வெறும் கடமைக்கு செய்யறது விருந்தோம்பல் ஆகாதுங்கிறது தான் கருத்து.
ஓஹோ, அப்போ அந்த மனநிலை தான் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. சரி, இது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தானா, இல்ல தெரியாதவங்களுக்கும் இது பொருந்துமா? ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கை முறை ரொம்ப மாறிடுச்சே.
இது ஒரு முக்கியமான புள்ளி தான். அந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் மூலம் என்ன தெளிவுபடுத்துதுன்னா, வள்ளுவரோட பார்வை இதை விட இன்னும் கொஞ்சம் விரிவானது. விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினம் வேண்டற் பாற்றன்று அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. அதாவது வெளியில விருந்தினர் காத்துக்கிட்டு இருக்கும்போது நாம மட்டும் சாகாம இருக்கிற அமிர்தத்தையே சாப்பிடுறது கூட தப்புன்னு சொல்றார். இது வந்துட்டு பெரும்பாலும் முன்பின் தெரியாத வழிப்போக்கர்களையும் சேர்த்த ஒரு பரந்த கருத்தா பார்க்கப்படுது. இப்படி எல்லாரையும் அரவணைக்கிறது சமூக நல்லிணக்கத்துக்கு எவ்வளவு முக்கியம்னு அந்த மூலம் வலியுறுத்துற மாதிரி தெரியுது.
அப்படியா? அப்போ இது ஒரு தனிமனித ஒழுக்கம்ங்கிறத தாண்டி ஒரு சமூக பண்பும் கூடன்னு சொல்லலாம். சரி, இப்படி விருந்தினர்களை பேணுறதுக்கு வள்ளுவர் என்ன மதிப்பு கொடுக்கறார்? அப்படி செய்யலைன்னா என்ன ஆகும்னு சொல்லியிருக்காரா?
கண்டிப்பா கண்டிப்பா. வள்ளுவர் இதை ரொம்ப உயர்வா மதிக்கிறார். ஒரு குறள்ல சொல்றார் பாருங்க, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்குன்னு. அதாவது வந்த விருந்தினரை நல்லா உபசரிச்சுட்டு அடுத்து வரப்போற விருந்தினருக்காக காத்திருக்கிறவன் அவன் வந்து வானத்துல இருக்கிற தேவர்களுக்கே நல்ல விருந்தினன் ஆவானா. இது வந்துட்டு விருந்தோம்பலால வர்ற நன்மையையும் அதோட ஒருவிதமான தெய்வீக தன்மையையும் காட்டுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, விருந்தினரை மதிக்காதது செல்வத்தை இழக்கச் செய்யும்னு எச்சரிக்கிறார். அந்த திருக்குறள் பிளஸ் பிளஸ் மூலம் இத இன்றைய சூழலோட கொஞ்சம் ஒப்பிட்டு சமூக உறவுகள் பலவீனமாகிறதுக்கும் இந்த தனிமை உணர்வுக்கும் கூட இது எப்படி தொடர்புடையதா இருக்கலாம்னு ஒரு கோணத்தையும் காட்டுது.
அடையப்பா, அப்போ விருந்தினர்களை கவனித்துக் கொள்ளுங்கிற அந்த ஒரு எளிய வரிக்கு பின்னாடி இவ்ளோ விஷயங்கள் இருக்கா? ஆனா இந்த காலத்துல இதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம்? நடைமுறைக்கு வருமா?
அந்த எளிய வரி வந்து மைய கருத்தை சொல்லுது. ஆனா முழு ஆழத்தையும் சொல்லலைங்கிறது தான் உண்மை. வள்ளுவர் சொல்ற விருந்தோம்பல்ங்கிறது வெறும் உபசாரம் மட்டும் இல்ல, அது ஒரு விதமான பகிர்வு, ஒரு மனிதநேயம், மற்றவங்களோட தேவைகளை உணர்றது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை ரொம்ப வேகமா ஓடினாலும் இந்த அடிப்படை தேவை, அதாவது ஒருத்தரை ஒருத்தரை கவனிச்சுக்கிறது, தொடர்புகளை பேணுவது, இது இன்னும் முக்கியமா தான் இருக்கு. தொழில்நுட்பம் நம்மளை இணைக்குது தான், ஆனா உண்மையான மனித தொடர்புகளுக்கு இது ஈடாகாது இல்லையா? அதனால இந்த பழைய கொள்கை புது அர்த்தத்தோட இப்பவும் உயிர்ப்போட இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆக நாம பார்த்த இந்த மூலத்தின்படி விருந்தோம்பல்ங்கிறது வெறும் செயல் இல்ல, அது ஒரு மனநிலை, ஒரு பண்பாட்டு அம்சம், ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கான கருவி கூட. ரொம்ப ஆழமான விஷயம்தான் இது.
ஆமாமா. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கவனிக்கணுங்கிற இந்த அடிப்படை பண்பு வந்துட்டு காலம், இடம் எல்லாத்தையும் கடந்து நிக்குது. அதனால தான் இந்த அறிவுரை இன்னைக்கும் நமக்கு எதிரொலிக்குது.
சரி, இந்த உரையாடலை நாம முடிக்கிறப்போ உங்ககிட்ட ஒரு சிந்தனைய கேட்கலாம்னு நினைக்கிறேன். வெறும் அடிப்படை கவனிப்பு, அதாவது சாப்பாடு போடுறது, தங்க இடம் கொடுக்கறது, இதை தாண்டி இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒருத்தருக்கு உண்மையான விருந்தோம்பல் செய்யணும்னா அது எப்படி இருக்கும்? வள்ளுவர் சொன்ன அந்த முகமலர்ச்சி, உண்மையான அக்கறை, இதெல்லாம் உங்க நவீன விருந்தோம்பல்ல எப்படி வெளிப்படும் நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.